அன்னூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சொக்கம்பாளையம் பாரதி நகர் பகுதியில் சேர்ந்த ரஞ்சித் சரஸ்வதி குமார் தம்பதிகள். ரஞ்சித் பையன் 18 வயதாகி உள்ளது. ஜெய ஜெய நகர் பகுதியில் குடியிருந்து வருவது தெரிய வந்தது. மத்தியானம் 1 மணி அளவில் வீடு வீடாக சென்று சுற்றித்திரிந்து தோட்டத்துக்குள்ளே நுழைந்து அத்துமீறி கல்லால் தாக்கப்பட்டார். பூசாரி வலசு தோட்டம் தறி குடோன் சின்னச்சாமி மனைவி சம்சாரம் வேலுமணி 45 வயது தாக்கப்பட்டார். அங்கிருந்து சத்தம் போட்டதனால் ஓடி வந்த ரஞ்சித் அதே பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் அடுத்தடுத்து தனியாக உட்கார்ந்து இருந்த 18 வயது கார்த்திகா பெண்மணியை கல்லால் மண்டையில் தாக்கப்பட்டார். அடுத்த வீதியை சேர்ந்த தூய்மை பணியாளர்களை கவிதா ஒரு பெண்ணை தாக்கப்பட்டார். அக்கம் பக்கத்தினர் சத்தம் போட்டதால் ஓடி ஓடி வந்த ரஞ்சித் அதே பகுதியில் சகுந்தலா வயதான பெண்ணை மாட்டு கொட்டாயில் வைத்து கல்லால் தாக்கப்பட்டால். கொடூரமான செயல் செய்த ரஞ்சிததே இடத்தில் 55 வயது உடைய சகுந்தலா அம்மா மரணமடைந்தார். அதை அடுத்த அதே வீதியில் நேராக சென்று முதியோர் ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவரையும் கல்ஹாலோ பிளாக் கல் எடுத்து மண்டை நெற்றியில் தாக்கப்பட்டுள்ளார். வேலுச்சாமி 60 வயது. அடுத்தடுத்து 108 ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் ஒருவர் பெண் சகுந்தலா அவர்கள் மட்டும் மரணமடைந்தார். சமம் அறிந்த பொதுமக்கள் ரஞ்சித்தை விரட்டி பிடித்து கை கால்களை கட்டி வைத்தனர். சம்பவம் அறிந்து 100க்கு கால் பண்ணி அன்னூர் இன்ஸ்பெக்டர் DSP அனைவரும் நேரில் வந்தனர். ரஞ்சித் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே பகுதியில் பெண்கள் பயந்து கொண்டு கொடூரமான செயலை அலறி கூச்சலிட்டு நடுங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய உள்ளது.
வணக்கம், என் பேர் சரவணகுமார். கோவை மாவட்டத்தில் சொக்கமலைங்கிற கிராமத்தில் நான் வசிக்கிறேன் சார். சும்மா நான் மதியானம் லோடு, நான் ஆக்சுவலாக டிரைவருங்க. லோடு எடுத்துகிட்டு போகும்போது போகிற வழியில் ஒரு இளைஞர் வந்து ஒரு அக்காவை கல் எடுத்து அடித்து மண்டையை உடச்சிட்டானுங்க. நான் வண்டியை நிறுத்திட்டு இறங்குறக்குள்ளே அந்த பையன் இந்த வழியாக பூந்து ஓடிட்டானுங்க. என்னால் ஒரு ஆள்னால அவனை பிடிக்க முடியல. கடைசியாக அந்த தோட்டம் வரைக்கும் போயிட்டானுங்க. ஒவ்வொரு இங்கே வந்து இங்கே ஒரு சம்பவம் பண்ணிட்டானுங்க. இங்கே அவன் என்னால் ஒரு ஆளுங்கனால இங்கே பிடிக்க முடியல. மத்தியான நேரங்கிறனால இங்கே ஆட்கள் நடமாட்டம் கம்மிங்க, பிடிக்க முடியல. அப்புறம் அந்த கடைசியாக தோட்டத்துக்குள்ளே போய் லாக் பண்ணி ஒரு 3 இளைஞர்களை போய் பிடிச்சோம். அவனை பார்த்தா ஒரு 16, 17 வயசுக்குள்ளே இருக்குங்க. குடிபோதையிலே என்னவோ இருப்பான் போல தெரியுதுங்க.
கஞ்சா போதையா குடி போதைங்களா?
குடிபோதையா கஞ்சா போதையா சரியாக தெரியலைங்க சார்.
சரிங்க.
போய் டேங்க் கீழே போய் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்தாங்க. வந்துட்டு நான் பார்த்துட்டு நான் திரும்பி உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து என் தலைக்கு மேலே கல் எடுத்து நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இப்படி தலை தூக்கி பார்க்கும்போது அவங்க என் மண்டை மேலே போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சு ஓடும்போது நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தோடனே மறுபடியும் அதே கல்லை தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா வந்து தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டோன்னே அந்த கல் வந்து சைடில் போயிடுச்சுங்க. அப்புறம் அந்த அக்கா தள்ளி விட்டு அந்த அக்காவுக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு. அப்புறம் நான் இருந்துட்டு அந்த கேட்டுக்குள்ளே உள்ளே போய் செவுத்தேறி குதித்து நான் ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க.
இன்னொருக்க
அந்த பையன் இருக்கக்கூடாதுங்க.
நீங்க வந்து சொந்தக்காரங்க அப்படின்னு அதை வந்து கோர்ட்ல ஏத்துக்க மாட்டாங்க. சயின்டிபிக்கா நம்ம ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் அவனோட கைரேகை எங்க இருக்கும்?
உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல, எவிடன்ஸ் தான்.
அவன் மேல என்ன ஏன்பா நான் உங்க சாதகமா சொல்றேன். இப்ப கடைசியில அக்யூட்டல் ஆயிரும். அப்புறம் கடைசியில எதுவுமே இல்லைன்னா
ப்ரூஃப் எல்லாம் போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
இவ்வளவு சிரத்தை எடுத்து நீங்க சரண்டர் பண்ணியுமே வேஸ்டா போயிரும்பா. ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? வாப்பா இங்கிட்டு வா.
சரி சார்.
கொஞ்சம்
இரு கூப்பிட்றேன், இரு கூப்பிட்றேன்.
ஆ, தோட்டத்தில் இருக்கிறியா? ஆ சரி வரேன்.